த்ரிஷா, நடிகை த்ரிஷாவையும் குறித்து நயினார் நாகேந்திரன் வந்து விமர்சிச்சது வந்து பல எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து அதுக்கு விமர்சனம் வச்சுட்டு வராங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன சொன்னாரு? நான் உண்மையாக கவனிக்கல. என்ன சொல்றாரு?
அது வந்து த்ரிஷா வீட்டை விட்டு வரணுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணிட்டாரு. அதை வந்து எல்லாருமே வந்து திமுக உட்பட எல்லாருமே.
பொதுவா தனிப்பட்ட விமர்சனங்களை யாருமே தவிர்க்கணும். நண்பர் நயினார் நாகேந்திரன் பொதுவா அது மாதிரி பேசக்கூடியவர் இல்ல. உண்மையா நான் பார்க்கல. நான் நைட் ரொம்ப லேட்டா வந்து சேர்ந்தேன். எழுந்துட்ட உடனே இங்க கிளம்பி வந்துட்டேன். நான் 3 மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன். பொதுவா அது மாதிரி பேசக்கூடியவர் அல்ல, என்னன்னு தெரியல. அது மாதிரி யாருமே இது போன்ற தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்ப்பதுதான் ஆரோக்கியமான அரசியலாக இருக்க முடியும்.
மகளிர் உரிமை தொகை 5000 அறிவிச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
5000 இல்ல 50,000 அறிவிச்சாலும் உறுதியாக இந்த முறை திமுக ஆட்சி முடிவுக்கு வந்துடும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா மக்களை ஏமாற்றுகிற விதமாக நான்கரை கிட்டத்தட்ட ஆட்சி முடிகிற தருவாய் வந்துட்டு, விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அனைத்து தரப்பு அரசு தொழிலாளர்கள், இன்னும் சொல்ல போனா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிறோம் சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய கூலிப்படைகள் தான் தமிழ்நாட்டில் உருவாகின்ற அளவிற்கு போதை மருந்து கலாச்சாரம், கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள்லாம் பள்ளிக்கூடங்கள்லேயே கிடைக்கின்ற அளவுக்கு இந்த ஆட்சி சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா காவலர்களுக்கு அங்க போய் சொல்ல சொல்லுங்க, யாராவது யார போயிட்டு இந்த ஆட்சியில யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. சிறு குழந்தைகள் முதல், பெண் குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறார்கள். இன்றைக்கு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாம இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்கிறது தான் போயிட்டு இருக்கு. மக்களை ஓட்டுக்கு பணம் கொடுத்து வாங்கி விடலாம் என்று இந்த திமுக ஆட்சி நினைக்கிறது. அது முடியாது. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓரணியில் இணைந்துட்டோங்கிற பயம் அவர்கள் அறிவிப்புகள்ல இருந்து தெரியுது. அவர்கள் 5000 இல்ல 50,000 அறிவித்தாலும், மாதம் 1 லட்சம் அறிவித்தாலும் இந்த ஆட்சிக்கு யாரும் வாக்களிக்க போவதில்லை. இன்னும் சொல்ல போனா நான் வருகிற போது கேள்விப்பட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கு நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட 11,000 கோடிக்கு மேல இந்த மகளிருக்கு கொடுக்கணும், குடும்ப தலைவர்களுக்கு கொடுக்கணும் அவசர கதியில இந்த அறிவிப்புகள் நடந்திருக்கு. உங்களுக்கு நல்லா தெரியும், பழங்குடி மக்கள், ஆதி திராவிட மக்கள் அந்த பகுதியில் அடிப்படை வசதிகள், சாலைகள், வீடுகள், கழிவு நீர் வாய்க்கால்கள், மின்சார வசதி என அடிப்படை வசதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி கூட இப்படி தேர்தல் பயத்துல, தோல்வி பயத்துல இன்றைக்கு மகளிருக்கு கொடுப்பதற்காக திசை திருப்பப்பட்டிருப்பது, மடை மாற்றப்பட்டிருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது. இது ஒன்றும் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்தை நிதி கிடையாது. அரசு நிதி எடுத்து கடை தங்க எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி செய்திருக்கிறார்கள். உறுதியாக இது பயத்தினால் செய்தது, தேர்தல் தோல்வி பயத்தினால் செய்தது.
ஆனா இந்த மாதிரி அறிவிப்பு செஞ்சதுனால வந்து அமைச்சர் அக்பர் என்ன சொன்னாருன்னா, இபிஎஸ் வாயை வந்து அடைச்சிட்டாரு முதல் முதல்.
யாராவது கொஞ்சம் போங்களேன், எப்பா நீங்க தான் போங்களேன் கேமரா. முருகன் முருகனுங்க, நீ உட்காருங்க முருகன். என்ன ஒரே முழக்கமா இருக்கு? கொஞ்ச நேரம் 5 நிமிஷம் நிறுத்த வேண்டியது.
புதிய கூட்டணியில புதிய கட்சிகள் வந்து இணைய வாய்ப்பு இருக்கா? இப்ப மோடி வர போறாரு, மோடி 1ஆம் தேதி வராரு, அதுக்கு முன்னாடி புதிய கட்சிகள் எதுவும் இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு பலமாக ஒன்றிணைந்திருக்கிறது. மேலும் புதிய கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம்.
தேமுதிக இணைய வாய்ப்பு இருக்கா? பேச்சுவார்த்தை இன்னும் முடியவில்லை.
புதிய கட்சிகள் வர வாய்ப்பு இருப்பதாகத்தான் நாங்கள். ஓபிஎஸ் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா அம்மாவுடைய ஆட்சி அமைவதற்கு அம்மா வழி வந்தவர்கள் என்று சொல்பவர்கள், அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும், அம்மாவுடைய தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னவர்கள் யாராக இருந்தாலும் இந்த முறை அம்மாவின் ஆட்சி அமைவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே தமிழ்நாட்டில் அமைந்திருக்கிற எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பார்கள். அப்படி இல்லை என்றால் அவர்களுடைய முகத்திரை கிழிந்துவிடும், யாராக இருந்தாலும்.
ஓபிஎஸ் அவர்கள் வந்து நான் வரேன்னு சொல்லிட்டாங்க சார், வரேன்.
கடந்த 7-8 ஆண்டுகளாக அம்மாவின் கட்சியை எல்லாம் ஒன்றிணைப்போம், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், அம்மாவின் ஆட்சி அமைக்க பாடுபடுவோம் என்று யாரெல்லாம் சொன்னார்களோ பிரிந்து கிடந்த அம்மாவின் தொண்டர்கள் இன்றைக்கு ஓரணியில் திரண்டிருக்கோம். இன்னும் ஒரு சில பேர் வெளியில் இருப்பவர்கள் தங்களுக்கு என்ன பலன் என்பதை பார்க்காமல் அம்மாவின் ஆட்சி அமைய வேண்டும் என்று அவர்கள் கடந்த 7-8 ஆண்டுகளாக சொல்லி வருவது உண்மை என்றால் அதற்கு அவர்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களை புறந்தள்ளி விடுவார்கள். அம்மாவின் தொண்டர்கள் அவர்களை அடையாளம் கண்டு ஒதுக்கி விடுவார்கள்.
சார், மதுரை வண்டியூர் தீர்த்தக்காடு.